குழந்தைகளை பொறுத்தவரை 5 வயதுக்குட்பட்டோருக்கு கருவிழி மற்றும் கைரேகை போன்றவை பதிவு செய்யப்படுவதில்லை. 5 வயதை கடந்த பிறகு தான் ஆதார் மையத்தால் பதிவு செய்யப்படும். இந்நிலையில் 5 வயதை கடந்த குழந்தைகள் தங்கள் ஆதார் அட்டைகளை புதுப்பிக்க தவறினால், அவை முடக்கப்பட வாய்ப்புள்ளது என இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் UIDAI தெரிவித்துள்ளது. இதுகுறித்து UIDAI வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூறியதாவது: பொதுவாக 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு ஆதார் கார்டு வேண்டுமென்றால் பெயர், வயது, பாலினம், முகவரி, புகைப்படம், மொபைல் எண் மற்றும் பிற ஆவணங்கள் தேவைப்படுகின்றன. இந்நேரத்தில் குழந்தைகளின் கருவிழி மற்றும் கைரேகைகள் பதிவு செய்யப்படுவதில்லை. ஆனால் குழந்தைகள் 5 வயதை கடந்த பிறகு கருவிழி மற்றும் கைரேகையுடன் புகைப்படத்தையும் புதுப்பிக்க வேண்டும். இதனை தான் முதல் கட்டாய பயோமெட்ரிக் புதுப்பிப்பு MPU என அழைக்கிறோம். குழந்தைகளின் 5 முதல் 7 வயது வரையிலான காலத்தில் ஆதார் புதுப்பிப்பை பெற்றோர்கள் மேற்கொள்ள வேண்டும். கொடுக்கப்பட்ட கெடுவிற்குள் ஆதாரை புதுப்பித்து விட்டால் எந்த கட்டணமும் வசூலிக்கப்படாது. 7 வயதை கடந்த பிறகு ரூ. 100 கட்டணத்தை செலுத்தி ஆதாரை புதுப்பித்துக் கொள்ளலாம். குழந்தைகள் 7 வயதை தாண்டிய பிறகும் ஆதார் விவரங்கள் புதுப்பிக்கப்படவில்லை என்றால், அவர்களின் ஆதார் கார்டு முடக்கப்பட அதிக வாய்ப்புள்ளது என UIDAI தெரிவித்துள்ளது. குழந்தைகளின் ஆதார் கார்டில் குறிப்பிடப்பட்டுள்ள மொபைல் எண்ணிற்கு ஆதார் விவரங்களை புதுப்பிக்க கோரி குறுந்தகவல் ஒன்றையும் UIDAI அனுப்பியுள்ளது. இந்த குறுந்தகவல் கிடைக்கப்பெற்ற பெற்றோர்கள் காலம் தாழ்த்தாமல் உடனடியாக தங்கள் குழந்தைகளின் ஆதார் விவரங்களை இசேவை மையங்களில் புதுப்பித்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை ஆதார் கார்டு முடக்கப்பட்டு விட்டால், பிறகு மீண்டும் புதிதாக ஆதார் கார்டுக்கு விண்ணப்பிக்க வேண்டிய சூழல் ஏற்படலாம்.